செப்பனியா புத்தகம் மூன்றாம் அதிகாரம் இருபதாவது இறைவார்த்தை. நீங்கள் பெயரும் புகழும் பெறுமாறு செய்வேன் என்ற வெற்றியின் வார்த்தைகளுக்காய் நன்றி இயேசுவே. உமது பிள்ளைகள் கையிட்டுச் செய்யும் சகலவிதமான காரியங்களிலும் உடனிருந்து வழிநடத்தி வெற்றி பெறச் செய்வீராக. பணிபுரிகின்ற இடங்களிலும் படிக்கின்ற படிப்பிலும் வாழுகின்ற பகுதிகளிலும் நிலையான பெயரும் புகழும் பெற்று கொண்டு உமது சாட்சிகளாய் திகழ்ந்திட வரமருள்வீராக. அடுத்த கட்டமான முன்மாதிரியான வாழ்க்கை வாழ்ந்திட நிறை ஞானம் நல்குவீராக. இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் மன்றாடுகிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.
மரியே வாழ்க, மரியே வாழ்க, மாதா வாழ்க, எங்கள் தாயே வாழ்க. போற்றுகின்றோம், புகழுகின்றோம், உம்மை வணங்குகின்றோம், எங்கள் ஆரோக்கிய தாயே.